நாற்பது ஐம்பது பேர் சுற்றம் சூழ உட்கார்ந்தா எம்ஜிஆர் சாப்பிடுவார். அப்படி அவர் சாப்பிடுகின்ற அழகு, பிறரை சாப்பிட வைக்கின்ற அழகு, யார் இலையில் எது இல்லையோ எம்ஜிஆர் சாப்பிட்டு கொண்டே இவர் கண்கள் அலைபாயுமாம். உடனிருந்து சாப்பிடுபவர்கள் இலையில் எது காலி எது இல்லை என்று உடனே அந்த தாய்மை குணத்தோடு எம்ஜிஆர் சாப்பாட்டை பிறருக்கு பரிமாறுகின்ற அழகு. நான் எதை எம்ஜிஆரிடமிருந்து சொல்வேன் எதை விடுவேன் என்று சொல்லி எம்ஜிஆரை நினைத்து அவ்வளவு பெருமைப்படுகிறார். எம்ஜிஆரோடு தங்கையாக நடித்த அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது. சாரதா இன்னொன்று சொல்றார், நான் எத்தனையோ மொழிகளில் எத்தனையோ நூற்றுக்கணக்கான படங்கள் நடித்திருக்கிறேன், தேசிய அளவில் பல விருதுகளை பெற்றிருக்கிறேன், எனக்கென்று ஒரு பாப்புலாரிட்டி எனக்கென்று ஒரு பப்ளிசிட்டி இருந்தால் கூட நினைத்ததை முடிப்பவன் படத்தில் எம்ஜிஆருக்கு தங்கச்சியாக நடித்ததுனால தான் மக்கள் மத்தியில் பாமர மக்களும் கூட என்னை வாத்தியார் தங்கச்சி வாத்தியார் தங்கச்சின்னு தான் சொல்லி அழைக்கிறாங்க. ஒரு படத்தில் தான் நடிச்சிருக்கேன். ஆனால் அந்த ஒரு படம் தான் எனக்கு வேற எந்த படமும் சம்பாதிச்சு தராத ஒரு பேரை அது சம்பாதிச்சு கொடுத்து வாத்தியார் தங்கச்சி வாத்தியார் தங்கச்சின்னு எந்த ஊருக்கு ஷூட்டிங் போனாலும் அங்கே உள்ள மக்கள் அவர்களும் என்னை தங்கச்சியாக ஏற்றுக்கொண்டார்கள் சொல்லி இன்னைக்கு அதை சொல்லி புலகாங்கிதப்படுறார். எம்ஜிஆர் ஒரு தனிப்பிறவி தான். ஒரு முறை எம்ஜிஆரை பார்த்து விட்டால், எம்ஜிஆரோடு பழகிவிட்டால், எம்ஜிஆரோடு ஐக்கியப்பட்டு விட்டால், அது ஒரு க்ஷண நேரமாக இருந்தாலும் எம்ஜிஆரோடு பழகியவனுக்கு அந்த நேரம் அது ஒரு காவியம்.